அனைவருக்கும் மந்திர வணக்கம். அன்பானவர்களே, இது Uru Manthrigam YouTube சேனல். நல்ல சக்திகள் உங்கள் வீடு தேடி வர ஓர் அருமையான நாள், ஓர் அருமையான மந்திர தாந்திரிகத்தை சொல்லப் போகின்றேன். அனைவரும் இந்த ஆடியோவை கேட்டு செய்ய முயற்சி செய்யுங்கள், நல்லதே நடக்கும். இந்த தாந்திரிகத்தை செய்ய வேண்டிய நாள் பிப்ரவரி ஒன்றாம் தேதி, ஒன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தை பதினெட்டு வியாழக்கிழமை. என்ன அன்னைக்கு விசேஷம் அப்படின்னு சொன்னால், அன்று சித்திரை நட்சத்திரம். அதுவும் நாள் முழுவதும், அதாவது முழு நட்சத்திர நாளாக வருகின்றது. சித்திரை நட்சத்திரம் முழு நட்சத்திர நாளாக. எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா நட்சத்திரம் அப்படிங்கிறது ஒரு நாளில் ஒரு குறிப்பிட்ட நேரம் வரைக்கும் வேறு நட்சத்திரம் இருக்கும், அதன் பிறகு அடுத்த நட்சத்திரம் சஞ்சரிக்கும். சில மாதங்களில் சில நாட்களில் மட்டும்தான் முழு நட்சத்திரங்கள் சஞ்சரிக்கும். அப்படி சஞ்சரிக்கும் நாள் மிக மிக சக்தி வாய்ந்த நாள். பிரபஞ்சத்திலிருந்து மந்திர சக்திகள் அதிகமாக பூமியின் மீது விழக்கூடிய ஒரு நாள். இந்த நாளில் சில சூட்சமங்கள் செய்வதன் மூலமாக அந்த மந்திர சக்தியை நாம் எடுத்துக்கொண்டு அந்த மந்திர சக்தியின் மூலமாக நல்ல சக்திகள் நம்மை வந்து சேரும், நல்ல விஷயம் நம்ம குடும்பத்துக்கு நடக்கும். என்ன செய்யணும்? ஒன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய வில்வ மரம், அது சிவன் ஆலயத்தில் இருக்கக்கூடிய வில்வ மரமாக இருந்தாலும் பரவாயில்ல, வேறு எங்கே வில்வ மரம் வில்வ செடி இருந்தாலும் பரவாயில்ல, அந்த வில்வ மரம் அல்லது வில்வ செடி அருகே அமர்ந்து ஓம் சிவாய நம என்று நூற்றி எட்டு முறை கிழக்கு திசை பார்த்து அமர்ந்து சொல்ல வேண்டும். ராகு காலம் யமகண்டம் நேரத்தை தவிர மற்ற எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் சொல்லலாம். இது முதல் விஷயம். சுவாமி, வில்வ மரம் தேடி என்னால் போக முடியாது அப்படின்னா அடுத்தது என்ன செய்யலாம்னா, வில்வ இலைகளை சேகரித்து வச்சுக்கோங்க. வில்வ இலைகளை சேகரித்து வைத்து உங்கள் வீட்டு பூஜை அறையில் ஒரு சின்ன தட்டில் வில்வ இலைகளை வைத்து தூப தீபம் காட்டி ஓம் சிவாய நம என்று கிழக்கு திசை பார்த்து அமர்ந்து நூற்றி எட்டு முறை சொல்லுங்கள். இந்த இரண்டு காரியங்களில் உங்களால் எதை செய்ய முடியுமோ செய்யுங்கள். அபரிவிதமான பிரபஞ்சத்தினுடைய சக்திகளை ஈர்த்து நல்ல சக்திகள் உங்கள் தேடி வரும் அற்புதமான வாய்ப்பை ஏற்படுத்தி கொள்ளுங்கள் என்று Uru Manthrigam சேனல் சார்பாக கேட்டுக்கொள்கின்றேன். மாந்திரிக கலை என்பது மிக மிக புனிதமான ஒரு கலை அன்பு சொந்தங்களே. நம்ம இப்போ மாந்திரிக கலையை இருபத்தி ஒரு நாளில் வாட்ஸ்அப் மூலமாக கற்றுக் கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் இருபத்தி ஒரு நாளில் வாட்ஸ்அப்பில் இந்த மாந்திரிக கலையை தனிப்பட்ட முறையில் கற்றுக்கொள்ளலாம். ஆறு அற்புதமான மந்திர பொருட்கள் பிரசாதமாக வழங்கப்படும். மேலும் உங்கள் வாழ்க்கையில் கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய மூலிகை அஞ்சனங்கள் மற்றும் மூலிகை தூபங்கள் எங்களிடம் கிடைக்கும். விவரம் தெரிந்து கொள்ள எங்களை வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். கால் பண்ண வேண்டாம், வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். ஓய்வாக இருக்கும்போது நிச்சயமாக உங்களுக்கு பதில் அளிக்கப்படும். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன். மாக்காளியே நமக.